பெண்களாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட அண்டர் ஆர்ம்ஸ் வந்து டார்க்காக இருக்கே, என்னடா பண்ணலாம் இதை ஒயிட்டன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசனை பண்ணிவிட்டு எதையாவது ஒன்று ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் எதுவுமே வந்து பெருசாக ரிசல்ட் கொடுத்துருக்காது. ஆனால் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிற இந்த ஒரு ஹோம் ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி தான் வந்திருக்கேன். நம்மளோட அண்டர் ஆர்ம்ஸ் ஒயிட்டன் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு பேக் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அந்த பவுலில் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போது ஒரு தக்காளி, மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு தக்காளி எடுத்து அதில் சேர்த்துருங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா பாயில் ஆகும். தக்காளிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் வந்து சாஃப்ட் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். தக்காளி ஒரு சூப்பரான இன்க்ரீடியண்ட்டுங்க. நமக்கு எங்கெல்லாம் கருமை இருக்கோ அந்த கருமையை போக்குறதுக்கு தக்காளி நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். ஸோ இதை பேஸாக வச்சு தான் ஒரு பேக் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளி பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பாயில் ஆகிடுச்சு. அதுக்கு மேலே உள்ள தோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் வேக வைக்கணுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளியை வந்து இதுலேருந்து எடுத்துடலாம். தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வந்து தக்காளி இருக்கணும். அப்போ தான் அந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆற வைக்க போகிறோம். நல்ல சூடு ஆறுனதுக்கப்புறமா இது கூட இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் சேர்த்து ஒரு பேக்காக ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்ச அந்த ஒரு தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அதை அதில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய காஃபி பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. கடலை மாவு இல்லை அப்படின்னா அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி மீதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்குன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். சேர்த்து மிக்சியை மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது பார்த்தீங்களா. இதை தான் நம்மளோட அண்டர் ஆர்ம்ஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடுறேன். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களோட அண்டர் ஆர்ம்ஸில் இந்த பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் அண்டர் ஆர்ம்ஸை க்ளீன் பண்ணிடுங்க. ஹேர்லாம் இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு, அதாவது சுடுதண்ணியில் டிப் பண்ணி அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேக்கை அந்த பிளேஸில் அப்ளை பண்ணுங்கள். என் எவ்வளோ தூரத்துக்கு கருமை இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக விடுங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்த வெட் பண்ணிவிட்டு ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நிச்சயம் சொல்கிறேங்க, நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியும். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாற்றம் வந்து hundred percent two hundred percent அப்படியே விசிபிளாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அண்டர் ஆர்ம்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, எங்கெல்லாம் பிளாக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாங்க.
ஈவன் ஃபேஸ் கருப்பாக இருக்குது, நெக்கு மட்டும் கருப்பாக இருக்குது அப்படின்னா கூட அந்த பிளேஸில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செம்ம ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ தேவைப்பட்டது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.